ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ முபாஸ்மகே. அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ரிஷப ராசியினர். ரிஷப ராசியினருக்கு புதன் பகவான் 8ஆம் இடமாகிய அஸ்தமத்திற்கு செல்கிறார். ஏற்கனவே ரிஷப ராசியினருக்கு குரு வக்கிரம், 3ஆம் இடத்தில் தைரியஸ்தான முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் வக்கிரம், 5இல் கேது, அஸ்தமத்தில் சூரியன் புதன், 9ஆம் இடத்தில் சந்திரன், 10இல் சுக்கிரன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ஜென்ம குரு என்பதால் அவர்களுக்கு வனவாசம் போனதை போல இருக்கிறது. எதிர்பாராத வகையில் அடிக்கடி அடிக்கடி செலவுகள் வருவது, உத்தியோகத்தில் பல விதமான இடர்பாடுகள் உண்டு. நல்லதே செய்தாலும் பொல்லாப்பு. இந்த நேரத்தில் அஸ்தமத்தில் புதன் இருப்பதால் கல்வி சம்பந்தப்பட்ட துறைகளில் உள்ளவர்களுக்கு அதிக உழைப்பு உண்டாகும். பிறரின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். அடுத்து உயர் அதிகாரிகள் கண்டிப்புடன் நடந்து கொள்வர். ஐடி சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே வேலை பறிபோயிருக்கலாம். அவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைத்து கடினமான பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆக புதன் பகவான் தங்களுடைய 2ஆம் இடத்தை தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் ஓரளவுக்கு வருமானம் வரும், செலவும் வரும். வரவு வருவதற்கு முன்பாலே செலவுகளும் காத்திருக்கும். சிலர் ஓவியத்துறை, பெயிண்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கலாம். பேசும்போது மட்டும் சற்று கவனமாக பேசுங்கள். ஏனென்றால் வாக்குஸ்தான இடத்தை புதன் பார்ப்பதால் பேச்சில் சற்று கவனம். அதிகமாக கோபப்பட்டு பேச வேண்டாம், உடல் நலத்திற்கு கெடுதல். ரிஷபராசினர் பிறக்கும் போது ஒருவேளை புதன் பகவான் மீன ராசியில் நீச்சம் அடைந்திருந்தாலோ, 6ஆம் இடம் 8ஆம் இடத்தில் 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலோ பெருமாள் கோயிலில் உள்ள மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுங்கள். சிவன் கோவிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு ஒரு நெய் தீபம் புதன் கிழமையில் ஏற்றுங்கள். மாணவ மாணவியர்களாக இருந்தால் புதன் கிரகம் தான் மேத்ஸ் கிரகம், சயின்ஸ் கிரகம், அக்கௌண்டன்சி கிரகம். மேத்ஸ் மிகவும் கஷ்டமாக இருந்தால் ஒரு 5 வாரங்கள் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றுங்கள்.
அந்த துறையில் நன்கு படித்து கிரகிப்பு திறன் நல்லபடியாக இருக்கும். ஆக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு 50% 50% நன்மை. நல்லபடியாக இறை வழிபாடு செய்து நன்கு முன்னேற பார்க்க வேண்டும். கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.